இந்த இடத்தை மறக்க மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வழக்கறிஞர் தாக்கிய குண்டர்களை கைது செய். நடவடிக்கை, நடவடிக்கை. பார் கவுன்சிலே நடவடிக்கை, நடவடிக்கை, நடவடிக்கை. பார் கவுன்சிலே நடவடிக்கை. கைது செய், கைது செய்.
ஏதோ பாலிமர்.
அனைத்து வழக்கறிஞர்களும் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த முயற்சி செய்தனர். ஆனால் அதற்கு
சரி.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய விசிகவினருக்கு எதிராக வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்களை பகிரலாம்.
சென்னை உயர்நீதிமன்றம் அமைந்திருக்கக்கூடிய அந்த வளாகத்தினுடைய பிரதான சாலையினுடைய தற்பொழுது வழக்கறிஞர்கள் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் ஒரு போராட்டத்திற்காக அந்த இடத்திற்கு வந்து விட்டு செல்லும் போது வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவருடைய இருசக்கர வாகனத்தின் மீது விசிகவுடைய தலைவர் திருமாவளவனுடைய வாகனம் மோதியதாக கூறப்படக்கூடிய அந்த விவகாரத்தில் விசிகவினர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை தாக்கியதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் அந்த சம்பவத்தை கண்டித்து வழக்கறிஞர்கள் தற்பொழுது கண்டனம் தெரிவித்து ஒரு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இதனால் பிரதான சாலையான வழக்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலை பகுதியில தற்பொழுது ஒரு பகுதி முழுவதும் போக்குவரத்துக்கு நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதியில கூடியிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இது தொடர்பான சம்பவத்திற்கு மன்னிப்பு கோர வேண்டும், அதே போன்று வழக்கறிஞரை தாக்கியிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அவர்கள் போராட்டத்திலும் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் முன்னதாக ஒரு பேரணி போன்று இந்த பகுதியில அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் வழக்கறிஞருடைய சங்கமாக இருக்கக்கூடிய பார் கவுன்சிலுக்குள்ளாக அடைக்கலம் தேடி தாக்குதல் நடக்கக்கூடிய நேரத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி உள்ளே சென்றிருக்கிறார். அப்பொழுதும் கூட விசிகவினர் அந்த பார் கவுன்சிலுக்குள்ளாக சென்று அவரை அடித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் வழக்கறிஞர்கள் சார்பாக முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் குண்டர்கள் போல செயல்பட்டு விசிகவினர் அவரை அடித்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அவர்கள் யாரெல்லாம் தாக்குதலில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இந்த சம்பவம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவருடைய முன்னிலையில் நடைபெற்றிருக்கிறதாகவும் அவர் இந்த சம்பவம் தொடர்பாகவும் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையிலும் கூட அவர்கள் போராட்டத்தினூடாக முழக்கங்கள் வாயிலாக முன்னெடுக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலையில தற்பொழுது வழக்கறிஞருடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.